வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஓம் சாமியே சரணமையப்பா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் பெரிய குக்கூண்டி ஸ்ரீ மணிகண்ட பக்த சபா பதினெட்டாம் படி காணும் ஆர் பன்னீர்செல்வம் அவர்களின் சிறப்பான பூஜையை இன்று சிறப்பு தொகுப்போடு பெரிய பெரிய குக்குண்டியில் நடைபெற்றது. அந்த செய்தி தொகுப்பு வாலாஜாபேட்டையைச் சேர்ந்த பூக்கடை சி மணி அவர்களுடைய வார்த்தைகளோடு இந்த செய்தி தொகுப்பு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுக்கா பெரிய குக்குண்டி கிராமத்தை சேர்ந்த பன்னீர் இந்த ஆண்டு பதினெட்டாம் படி செல்லும் பன்னீர்சாமி அவருடைய இல்லத்திலே சிறப்பான முறையில் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஐயப்பனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தி பஜனை பாடலுடன் பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையிலே நம்முடைய குருசாமிகள் கலவை கலவை தாமோதரன் குருசாமி அவர்களும், ஆற்காடு சுந்தர் குருசாமி சுந்தரராஜன் குருசாமி அவர்களும், ஆற்காடு செல்வராஜ் சுவாமி அவர்களும் கலந்து கொண்டனர்.
சுந்தரராஜன், செல்வராஜ்,
வாலாஜாபேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்தன சபா குருசாமி சரவணன் குருசாமி அவர்களும், திரு பாஸ்கர் சுவாமி அவர்களும் கலந்து கொண்டனர்.
ஹரியம் சபாபர்,
மற்றும் வாலாஜாபேட்டை ஹரிகரசுதன் பக்தஜன சபா குருசாமி சிவாஜி குருசாமி, பூக்கடைமணி குருசாமி, பாலாஜி முனியாண்டி மற்றும் மோகன், ஆட்டோ கோபி, அனைத்து சாமிகளும் முனியாண்டி, பாலா, மோகன் அனைவரும் கலந்து கொண்டு பூஜையை சிறப்பித்தனர்.
அவர் பேர் சொல்லுங்க. ஆட்டோ கோபி,
இந்த பூஜையிலே நம்முடைய பெரிய குக்குண்டி துணைத் தலைவர் புருஷோத்தமன் சாமி அவர்களும் அவருடன் அவருடன் உன்னையா சாமி
பெரிய கோபி துணைத் தலைவர் கலந்து கொண்டு அதெல்லாம் சொல்லியாச்சு சொல்லியாச்சு. அருள் அருள் கலந்து கொண்டு ஐயா
மற்றும் அருள் சாமி அவர்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்ப சாமி அருமையான முறையில் பூஜை நடத்திட உதவி செய்தனர். அனைவருக்கும் இந்த ஆண்டு பதினெட்டாம் படி செல்லும் பன்னீர்சாமி அவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். சுவாமி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுக்கா பெரிய குக்குண்டி கிராமத்தை சேர்ந்த பன்னீர் இந்த ஆண்டு பதினெட்டாம் படி செல்லும் பன்னீர்சாமி அவருடைய இல்லத்திலே சிறப்பான முறையில் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஐயப்பனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தி பஜனை பாடலுடன் பூஜை நடைபெற்றது.
சரணமையப்பா.
இந்த பூஜையிலே நம்முடைய குருசாமிகள் கலவை கலவை தாமோதரன் குருசாமி அவர்களும், ஆற்காடு சுந்தர் குருசாமி சுந்தரராஜன் குருசாமி அவர்களும், ஆற்காடு செல்வராஜ் சுவாமி அவர்களும் கலந்து கொண்டனர்.
சபாபர், சுந்தரராஜன், செல்வராஜ்,
வாலாஜாபேட்டை ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்தன சபா குருசாமி சரவணன் குருசாமி அவர்களும், திரு பாஸ்கர் சுவாமி அவர்களும் கலந்து கொண்டனர்.
ஹரியம் சபாபர்,
மற்றும் வாலாஜாபேட்டை ஹரிகரசுதன் பக்தஜன சபா குருசாமி சிவாஜி குருசாமி, பூக்கடைமணி குருசாமி, பாலாஜி முனியாண்டி மற்றும் மோகன், ஆட்டோ கோபி, அனைத்து சா.
அவர் பேர் சொல்லியாச்சு. ஆட்டோ கோபி.